பூச்சிகளை சாப்பிடுற செடி, இல்லனா ஒரு பெரிய ஆலமரத்தையே தாங்கி பிடிக்கிற சின்ன வேர்கள், இதெல்லாம் பார்த்திருக்கீங்களா? தாவரங்கள் பார்க்க அமைதியா இருந்தாலும் அவங்களோட வாழ்க்கை ஒரு பெரிய சாகசம் மாதிரி. இன்னைக்கு நாம அந்த சாகச உலகத்துக்குள்ள ஒரு பயணம் போக போறோம்.
ஆமா, எப்படி ஒரு சின்ன விதை பிரம்மாண்டமான மரமா மாறுது, அப்புறம் எப்படி தனக்கு தேவையான இடத்துல தேவையானதை எடுத்துக்கிட்டு தங்களோட சந்ததியையும் இந்த உலகத்துல நிலைநிறுத்துது, இந்த ரகசியங்களை எல்லாம் நாம இன்னைக்கு உடைக்க போறோம். சரியா?
Chalk piece diary YouTube சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறோம். N M M S தேர்வுல அசத்தணும்னு நினைக்கிற உங்களுக்காகவே இந்த சிறப்பான ஆழமான கலந்துரையாடல். தயாரா இருக்கீங்களா?
ஏழாம் வகுப்பு அறிவியல் முதல் பருவம், அதுல இருக்கிற ஐந்தாவது பாடம் தாவரங்களின் இனப்பெருக்கம் மற்றும் மாற்றுருக்கள். இந்த பாடத்தை தான் நாம இன்னைக்கு ம் அக்குவேறு ஆணிவேற அலச போறோம்.
ஐயோ, பாடம்னு சொன்னதும் பயப்படாதீங்க. இது உங்களுக்கும் எனக்குமான ஒரு ஜாலியான உரையாடல் தான். நிறைய உதாரணங்களோட கதைகளோட புரிஞ்சுக்கலாம். தேர்வுல என்ன கேட்டாலும் நீங்க அசால்ட்டா பதில் சொல்லுவீங்க பாருங்க.
அதுக்கு நாங்க கேரண்டி.
முதல்ல தாவரங்களோட முக்கியத்துவம்.
அது நமக்கு தெரியும் இல்லையா?
ஆமா. உணவு, உடை, இருப்பிடம், காத்து ஆமா, எல்லாமே தாவரங்கள் நமக்கு கொடுக்குது.
எல்லாமே.
இந்த பாடத்துல நாம ரெண்டு முக்கியமான விஷயங்கள் பார்க்க போறோம்.
ரெண்டு.
ஒன்னு இனப்பெருக்கம், அதாவது தாவரங்கள் எப்படி தங்களோட சந்ததிய பெருக்குது.
சரி.
இன்னொன்னு மாற்றுருக்கள், அதாவது தாவரங்கள் எப்படி தங்களோட வேர், தண்டு, இலைகளை சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாத்தி அமைச்சுக்குது.
ஓ, மாற்றுருக்கள். சரி, அப்போ முதல்ல இனப்பெருக்கம், ரீப்ரொடக்ஷன்.
ம்
அதாவது ஒரு உயிர் தன்னை போலவே இன்னொரு உயிரை உருவாக்குறது இல்லையா?
சரியா சொன்னீங்க. இது எதுக்குன்னா அப்போதான் அந்த உயிரினம் இந்த பூமியில வந்து தொடர்ந்து இருக்கும்.
அதோட இனம் அழியாம இருக்கிறதுக்கு.
ஆமா, பரவிக்கிட்டே இருக்கும். தாவரங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல ரெண்டு முக்கிய வகை இருக்கு.
பாலின பெருக்கம், பாலில்லா இனப்பெருக்கம்.
கரெக்ட்.
நாம முதல்ல பாலின பெருக்கத்தை பத்தி பாப்போம். இதுல ஆண் பெண் இனச்செல்கள் இணையுமே.
ஆமா, ஆண் இனச்செல்லும், அதாவது மகரந்தத்தூள், அப்புறம் பெண் இனச்செல்லும், அதாவது சூழ். இது ரெண்டும் இணைந்து புதிய தாவரம் உருவாகும் முறைதான் பாலினப்பெருக்கம்.
சரி.
இதுக்கு முக்கியமா தேவைப்படுற உறுப்பு எது?
ம் பூக்கள்.
பூக்கள் தான். மலர் தான் தாவரத்தோட இனப்பெருக்க உறுப்பு.
மலரோட பாகங்கள் பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். ஒரு முழுமையான பூவுல நாலு அடுக்குகள் இல்ல வட்டங்கள் இருக்கும்னு படிச்சிருக்கோம்.
கரெக்ட். வெளியில இருந்து உள்ள போவோம், சரியா?
சரி.
முதல் வட்டம் பச்சை நிறத்துல மொட்டை மூடி பாதுகாக்கிற புள்ளி வட்டம்.
கேலிக்ஸ்.
புள்ளி வட்டம். அதோட ஒவ்வொரு இதழுக்கும் பேரு புள்ளி இதழ், செப்பல்.
ஓகே, செப்பல்.
அதுக்கு உள்ள அழகா வண்ண வண்ணமா பூச்சிகளை கவர்ந்து இழுக்கிற அல்லி வட்டம், கொரோலா.
ஆஹா.
அதோட இதழ்களுக்கு அல்லி இதழ்கள்னு பேரு. இதுதானே பூச்சிகளை இங்க வா, இங்க தேன் இருக்குன்னு கூப்பிடுது.
ஆமா, அட்ராக்ட் பண்ணுது.
அருமையா சொன்னீங்க. அடுத்ததா மூன்றாவது வட்டம், மகரந்த தாழ் வட்டம்.
மகரந்த தாழ்வட்டம்.
இதுதான் ஆண் இனப்பெருக்க பகுதி. இதுல மெல்லிய கம்பி மாதிரி மகரந்த கம்பி.
ஹம்.
அதுக்கு மேல ஒரு பை மாதிரி மகரந்த பை இருக்கும்.
மகரந்த பை.
இந்த மகரந்த பைக்குள்ளதான் சின்ன சின்னதா மகரந்த தூள், பாலன் கிரெயின்ஸ் உருவாகும்.
ஓ.
இதுதான் ஆண் இனச்செல்.
சரி சரி. அப்போ பெண் இனப்பெருக்க பகுதி எது? அதுதான் நாலாவது வட்டமா?
ஆமா, அதுதான் சூலக வட்டம், கைனீஷியம். இது பூவோட மையத்துல இருக்கும்.
நடுவுல.
ம் இதுல மூணு பகுதிகள். மேல மகரந்த தூள பிடிச்சிக்கிற சூலக முடி, ஸ்டிக்மா.
ஸ்டிக்மா.
அப்புறம் ஒரு குழாய் மாதிரி சூலக தண்டு, ஸ்டைல்.
ஸ்டைல்.
அதுக்கு கீழே பருத்த சூலக பை, ஓவரி. இந்த சூலக பைக்குள்ளதான் குட்டி குட்டிய சூல்கள் இருக்கும்.
ஓ, ஓவியூல்ஸ்.
இந்த சூல்களுக்குள்ளதான் பெண் இனச்செல் இருக்கும்.
ஓஹோ, அப்போ இந்த நாலு வட்டங்களும் புள்ளி வட்டம், அல்லி வட்டம், மகரந்தத்தாள் வட்டம், சூலக வட்டம், இது எல்லாமே இருந்தா அது
முழுமையான மலர், கம்ப்ளீட் ஃப்ளவர். உதாரணத்துக்கு நம்ம செம்பருத்தி பூ மாதிரி.
ஆமா, செம்பருத்தி. அதுல எல்லாமே இருக்கும்.
மிக சரியா சொன்னீங்க. இதுல ஏதாவது ஒரு வட்டம் இல்லன்னா அது முழுமையற்ற மலர், இன்கம்ப்ளீட் ஃப்ளவர்.
முழுமையற்ற மலர், ஏதாவது ஒண்ணு இல்லைன்னா.
ஆமா, வெள்ளரி பூ, குக்கர் பிட்டா மாதிரி.
ஓ, சரி சரி. பூக்கள்ல ஆண் பெண் பாகங்கள் இருக்கிறத வச்சு வகைப்படுத்துவாங்க இல்லையா?
ஆமா, மகரந்தத்தாள் வட்டமும் சூலக வட்டமும் ஒரே பூல இருந்தா அது இருவாள் மலர்.
பைசெக்சுவல் ஃப்ளவர்.
ரெண்டு ஒண்ணுலயே.
ஆமா, நம்ம செம்பருத்தி மாதிரி.
ம் ரெண்டு இனப்பெருக்க உறுப்பும் அதுகிட்டயே இருக்கு.
அப்ப சில பூக்கள்ல ஒண்ணு மட்டும்தான் இருக்குமா?
இருக்கும். சில பூக்கள்ல மகரந்தத்தாள் வட்டம் மட்டும்தான் இருக்கும், சூலக வட்டம் இருக்காது. அது ஆண் மலர்.
ஓ, ஆண் பூ.
சிலதுல சூலக வட்டம் மட்டும் இருக்கும், மகரந்தத்தாள் வட்டம் இருக்காது. அது பெண் மலர்.
பெண் பூ.
இப்படி ஏதாவது ஒண்ணு மட்டும் இருந்தா அது ஒரு பால் மலர்.
Unisexual flower.
பப்பாளி, பனை, வெள்ளரி எல்லாம் இதுக்கு உதாரணம்.
ஆமா, கரெக்ட். ஓகே, இப்போ ஆண் மகரந்த தூளும் பெண் சூளும் எப்படி இணையுதுன்னு பார்க்கலாமா?
இதுல முதல் படி மகரந்த சேர்க்கை, பாலினேஷன்.
கரெக்ட். மகரந்த சேர்க்கைனா ரொம்ப சிம்பிள். மகரந்த பையிலிருந்து மகரந்த தூள் சூலக முடிய ஸ்டிக்மாவை போய் அடையிறது.
அந்த போய் சேரணும்.
ஆமா, அங்க போய் சேரணும். இது ரொம்ப முக்கியம். இது நடந்தாதான் அடுத்தபடியான கருவுறுதல் நடக்கும்.
இதுலயும் ரெண்டு வகை இருக்குன்னு படிச்சிருக்கேன். தன் மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கை.
கரெக்ட். தன் மகரந்த சேர்க்கைனா ஒரு பூல இருக்கிற மகரந்த தூள் அதே பூவோட சூலகம் முடிக்கும்.
அதே பூவுல.
ஆமா, இல்லனா அதே செடியில இருக்கிற இன்னொரு பூவோட சூலகம் முடிக்க போறது.
ஓ, ஒரே செடிக்குள்ள நடக்கிறது.
ஆமா.
அயல் மகரந்த சேர்க்கைனா?
அது வந்து ஒரு பூவோட மகரந்தத்தூள் அதே இனத்தைச் சேர்ந்த வேற ஒரு செடியில இருக்கிற பூவோட சூலகமுடிக்கு போறது.
வேற செடிக்கு போகுது. இதுக்கு யாராவது உதவி செய்யணுமே, தூக்கிட்டு போக. ஆமா, அதுக்கு ஹெல்ப் பண்றவங்க இருக்காங்க. இந்த மகரந்த தூள சுமந்துட்டு போறவங்களுக்கு மகரந்த சேர்க்கையாளர்கள்னு பேரு.
பாலினேட்டர்ஸ்.
ஆமா. இது பல வழிகள்ல நடக்கும். முதல்ல காற்று மூலமா, ஆனிமோஃபிலி.
காத்துலயா?
ஆமா, புல், பைன் மரங்கள்ல இப்படிதான். காத்துல மகரந்த தூள் பறந்து போகும்.
ஓஹோ, தண்ணி மூலமா கூட நடக்குமா?
நடக்கும். ஹைட்ரில்லா, வாலிஸ்னேரியா மாதிரி நீர் தாவரங்கள்ல நீர் மூலமா ஹைட்ரோஃபிலி நடக்கும்.
ஹைட்ரோஃபிலி.
ஆனா ரொம்ப பொதுவானது எதுனா பூச்சிகள் மூலமா நடக்கிறது தான்.
என்டமோஃபிலி.
பூச்சிகளா? தேனி, வண்ணத்து பூச்சி மாதிரி.
அதேதான்.
அதுக்காக தானே பூக்கள் இவ்ளோ அழகா வாசமா தேனோட இருக்கு இல்லையா?
சரியா யோசிச்சிங்க. உங்களுக்கு தெரியுமா, பூச்சிகளை கவரத்தான் பூக்களுக்கு இத்தனை அலங்காரம்.
அப்படியா?
ஆமா, பளிச்சு நிறம், நல்ல மனம், உள்ள தேன். இதை நம்பி பூச்சிகள் வரும்போது அதோட உடம்புல மகரந்த தூள் ஒட்டிக்கும்.
ம் அது இன்னொரு பூக்கு போகும்போது அங்க மகரந்த சேர்க்கை நடக்கும். இது தவிர பறவைகள், அணில், நத்த மாதிரி விலங்குகள் மூலமாகவும் மகரந்த சேர்க்கை நடக்கும்.
சூப்பர். இப்போ மகரந்த தூள் சூலகமுடிய அடைஞ்சாச்சு. அடுத்தது என்ன?
கருவுறுதல், ஃபர்டிலைசேஷன்.
ஆமா, அடுத்த ஸ்டெப்பு கருவுறுதல். சூலக முடியில விழுந்த மகரந்த தூள் முளைக்கும்.
முளைக்குமா?
ஆமா, முளைச்சு சூலக தண்டு வழியா உள்ள போகும். போய் சூலக பையில இருக்கிற சூளைய அடையும்.
ஓ, ஓவியோல் வரைக்கும் போகுது.
ஆமாம், அங்க மகரந்த தூள் கொண்டு வந்த ஆண் இனச்செல்லும் சூளுக்குள்ள இருக்கிற பெண் இனச்செல்லும் இணையும்.
ஆஹா, மீட் பண்றாங்க.
ஆமா, இந்த இணைவுக்கு பேர் தான் கருவுறுதல்.
சரி, இந்த இணைவு நடந்த பிறகு என்ன ஆகும்?
அந்த இணைஞ்ச செல் இருக்கு இல்லையா, அது கருமுட்டையாகும்.
ஜைகோட்.
ம் இந்த கருமுட்டை தான் வளர்ந்து கரு, எம்பிரியோ ஆகும். அதாவது குட்டி தாவரம்.
ஓஹோ, குட்டி தாவரம். ஆமா, கருவுறுதல் நடந்த பிறகு பாத்தீங்கன்னா மொத்த சூலகப்பையும் கனியா மாறும்.
பழமா மாறிடும்.
ஆமா, உள்ளே இருந்த சூல்கள் விதைகளா மாறும்.
விதைகளா?
கரெக்ட்.
அட, அப்ப நாம சாப்பிடுற பழம் என்பது மலரோட சூலகப்பை. அதுக்குள்ள இருக்கிற விதை என்பது சூல்கள். எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு.
ஆமா இல்ல?
ம் அப்போ ஒரு தாவரத்தோட வாழ்க்கை சுழற்சினா விதை முளைச்சு, அப்புறம் பூ பூத்து, அதுல இருந்து விதை வந்து இது ஒரு சைக்கிள் மாதிரி போயிட்டே இருக்கு.
செடியாகி, கனி உருவாகி, மறுபடியும் முளைக்கிறது. அருமை, சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இது பாலின பெருக்கம். அடுத்து நம்ம பார்க்க போறது பாலில்லா இனப்பெருக்கம், ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷன்.
சரி, இதுல ஆண் பெண் செல்கள் இணையறதில்ல. ஒரே ஒரு பெற்றோர் தாவரம் மட்டும் போதும். இதுல உருவாகிற புது செடி அப்படியே ஜெராக்ஸ் காப்பி எடுத்த மாதிரி அதோட பெற்றோர் செடி மாதிரியே இருக்கும்.
ஓ, இதுல என்னென்ன முறைகள் இருக்கு?
இதுல பல எளிமையான முறைகள் இருக்கு. முக்கியமானது உடல் இனப்பெருக்கம், வெஜிடேட்டிவ் ப்ராபகேஷன். இதுல பெற்றோர் செடியோட உடல் உறுப்புகளான வேர், தண்டு இல்லைன்னா இலை மூலமாவே புது செடி உருவாகிடும். இதுல ஆண் பெண் இனச்செல்கள் இணையாதுன்னு சொல்லிங்க. அப்ப எப்படி புதுச்செடி உருவாகும்?
இதுல வந்து பெற்றோர் தாவரத்தோட உடல் பாகங்கள், அதாவது வேர், தண்டு, இலை, இது மூலியமாவோ அல்லது ஸ்போர்கள் மூலியமாவோ புது தாவரம் உருவாகும்.
ஓ, உடல் பாகங்கள்ல இருந்தேவா?
ஆமா, உடல் பாகங்கள் மூலியமா நடக்கிறதுக்கு உடல் இனப்பெருக்கம், வெஜிடேட்டிவ் ப்ராபகேஷன்னு பேரு.
இதுல இலை மூலியமா நடக்கிறதுக்கு பிரயோஃபில்லம் செடியை சொல்லுவாங்களே.
ஆமா.
கட்டி போட்டால் குட்டி போடும்னு.
அதேதான். அதோட இலையோட ஓரங்கள்ல சின்ன சின்ன மொட்டுக்கள் உருவாகி அது கீழே விழுந்து புது செடியா வளரும்.
ஓ.
தண்டு மூலியமானா ரோசா, கரும்பு, முருங்கை மாதிரி செடிகள்ல தண்டு துண்டுகளை கட்டிங்க நட்டு வச்சா வந்துரும்.
புதுச்செடி வந்துரும்.
வேர் மூலியமானா கேரட், சக்கரவள்ளி கிழங்கு, ஆஸ்பாரகஸ் மாதிரி வேர்களே புது செடியை உருவாக்கும்.
ஓகே. சரி, பதியம் போதுதல்னா?
அது வந்து மல்லிகை, செம்பருத்தி மாதிரி செடிகள்ல ஒரு கிளைய வளைச்சு மண்ணுல புதைச்சு வச்சா அதுல வேர் பிடிச்சதும் தனியா நட்டுக்கலாம்.
ஓ, ஈஸி மாதிரி இருக்கே.
ஆமா, உடல் இனப்பெருக்கம் இல்லாம வேற என்ன முறைகள் இருக்கு பாலில்லா இனப்பெருக்கத்துல?
இன்னும் இருக்கா?
இருக்கு. மொட்டு விடுதல்.
முட்டு விடுதல்.
இதுல பெற்றோர் உடம்புல ஒரு சின்ன மொட்டு மாதிரி வளர்ந்து அது தனியா பிரிஞ்சு புது உயிரியாகும். உதாரணமா ஈஸ்ட்ங்கிற பூஞ்சை.
ஓகே.
அப்புறம் துண்டாதல், ஃபிராக்மெண்டேஷன். ஸ்பைரோகைரா மாதிரி பாசிகள்ல அதோட உடல் துண்டு துண்டா ஆகி ஒவ்வொரு துண்டும் புது பாசியா மலரும்.
அது பாட்டுக்கு உடைஞ்சு வளருமா?
ஆமா.
கடைசி வகை ஸ்போர் உருவாதல் தானே?
ஆமா, பூஞ்சைகள், ஃபங்கை. நம்ம பிரெட்லலாம் பூஞ்சை பிடிக்குமே, அந்த ரொட்டி காளான்.
ஆமா ஆமா.
அப்புறம் பாசிகள், மாஸ், பெரணிகள், ஃபெர்ன்ஸ் மாதிரி பூக்காத தாவரங்கள். இதெல்லாம் ஸ்போர்கள் அப்படிங்கிற ரொம்ப சின்ன தூள் மாதிரி இருக்கிற அமைப்புகளை உருவாக்கும்.
ஸ்போர்ஸ்.
இந்த ஸ்போர்கள் காத்துல பரவி தகுந்த இடம் கிடைச்சதும் முளைச்சு புது தாவரமா உருவாகும்.
வாவ், இனப்பெருக்க முறைகள் பத்தி நல்லா புரிஞ்சுது. சூப்பர்.
ஆமா.
இப்போ பாடத்தோட அடுத்த பகுதிக்கு, அதாவது தாவர உறுப்புகளின் மாற்றுருக்கள், மாடிஃபிகேஷன்ஸ் ஆஃப் பிளான்ட் பார்ட்ஸ் பத்தி பார்க்கலாமா?
தாராளமா. மாற்றுருக்கள்னா என்னன்னா, சிம்பிளா சொல்லணும்னா தாவரத்தோட உறுப்புகளான வேர், தண்டு, இலை தன்னோட வழக்கமான வேலைய மட்டும் செய்யாம,
ம். அதாவது வேர்னா தண்ணி உறிஞ்சுறது, தண்டுனா சப்போர்ட் பண்றது, இல்லைன்னா சாப்பாடு செய்யறது.
கரெக்ட். அந்த வேலையை மட்டும் செய்யாம சில சிறப்பு வேலைகளை செய்யறதுக்காக தன்னோட உருவத்தையும் அமைப்பையும் மாத்திக்கிறது.
ஓ.
அடாப்ட் பண்ணிக்குது. எதுக்காக இந்த மாற்றம்? என்ன சிறப்பு வேலைகள்?
பல காரணங்கள் இருக்கு. உணவு சேமிக்கிறதுக்காக இருக்கலாம்.
ஓகே.
இல்ல செடிக்கு கூடுதல் ஆதாரம் கொடுக்கறதா இருக்கலாம்.
சப்போர்ட்.
இல்ல முள் மாதிரி மாறி தன்னை பாதுகாத்துக்கிறதா இருக்கலாம்.
பாதுகாப்பு.
இல்ல சுவாசிக்கிறது, உணவை உறிஞ்சுறது, இல்ல தண்டு இலை மாதிரி மாறி ஒளிச்சேர்க்கை செய்யறதுன்னு பல காரணங்களுக்காக இந்த மாற்றுருக்கள் உருவாகும்.
சரி, முதல்ல வேரின் மாற்றுருக்களை பார்ப்போம்.
ம்.
உணவு சேமிக்கிற வேர்கள், கேரட் பீட்ரூட் சொன்னீங்களே, அதுவா?
ஆமா, அதுக்கு சேமிப்பு வேர்கள்னு பேரு. இதுல பல வடிவம் இருக்கு. கேரட் மாதிரி கூம்பு வடிவம்.
கோன் மாதிரி.
ஆமா, முள்ளங்கி மாதிரி நடுவுல பருத்து ரெண்டு முனையும் குறுகிய கதிர் வடிவம்.
ஃபுசிஃபார்ம்.
ஓ, ஃபுசிஃபார்ம். பீட்ரூட், டர்னிப் மாதிரி பானை மாதிரி பம்பர வடிவம்.
நேபிஃபார்ம்.
சர்க்கரைவள்ளி கிழங்கு மாதிரி குறிப்பிட்ட வடிவம் இல்லாமலும் இருக்கும். அது கிழங்கு வேர்கள்.
கிழங்கு வேர்கள். சரி, அடுத்து செடிக்கு சப்போர்ட் கொடுக்கிற வேர்களை பத்தி சொல்லுங்க. ஆலமரத்துல விழுதுகள் தொங்குமே, அதுவா?
அதுதான். அதுக்கு தூண் வேர்கள்னு பேரு. ஆலமரத்துல கிளைகள்ல இருந்து கீழே இறங்கி மண்ணுக்குள்ள போய் மரத்துக்கு ஒரு தூண் மாதிரி நிக்கும்.
பெரிய மரத்துக்கு சப்போர்ட்.
ஆமா, கரும்பு மக்காச்சோளத்துல பாத்தீங்கன்னா தண்டோட அடிப்பகுதியில இருந்து சாய்வா வேர்கள் கிளம்பி மண்ணுக்குள்ள போய் முட்டு கொடுக்கும்.
ஆமா, பாத்திருக்கேன்.
இதுக்கு முட்டு வேர்கள்னு ஸ்டில்ட் ரூட்ஸ்னு பேரு.
ஸ்டில்ட் ரூட்ஸ்.
சரி, வெற்றில மிளகு கொடியெல்லாம் எப்படி மேல ஏறுது? அதுக்கும் வேர் உதவுமா?
உதவும் உதவும். அதுல கணுக்கள்ல இருந்து சின்னதா வேர்கள் உருவாகி பக்கத்துல இருக்கிற சுவர்லயோ மரத்திலயோ பற்றி ஏறும். இது பற்று வேர்கள், climbing roots.
Climbing roots, okay. ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது சுவாச வேர்கள், ரெஸ்பிரேட்டரி ரூட்ஸ், நியூமாட்டோஃபோர்ஸ். வேர் எப்படி சுவாசிக்கும்?
இது வந்து சதுப்பு நிலங்கள்ல வளர்ற அவிசெனியா மாதிரி தாவரங்கள்ல இருக்கும்.
மேங்க்ரோவ் காடுகள்லையா?
ஆமா, அங்க மண்ணுல காத்து கம்மியா இருக்கும், தண்ணி தேங்கி நிக்கும்ல.
ம்.
அதனால வேர்கள் புவியீர்ப்புக்கு எதிரா செங்குத்தா மேல்நோக்கி ஸ்னார்க்கல் மாதிரி வளரும்.
மேல வருமா? ஆமா, அதுல சின்ன சின்ன துளைகள், நிமட்டோஃபோர்கள் இருக்கும். அது வழியா காத்த உள்ளே இழுக்கும்.
அடடே, சூப்பர். அடுத்து உறிஞ்சி வேர்கள், ஹாஸ்டோரியல் சக்கிங் ரூட்ஸ். பேரை கேட்டாலே தெரியுதே.
ஆமா, இது கஸ்குட்டா மாதிரி ஒட்டுண்ணி தாவரங்கள்ல இருக்கும்.
ஒட்டுண்ணினா?
வேறொரு தாவரம் ஓம்புயிரி மேல படர்ந்து வாழும். இந்த கஸ்குட்டா மாதிரி செடிங்க தன்னோட உறிஞ்சி வேர்களை அந்த ஓம்புயிரி தாவரத்துக்குள்ள அனுப்பி அது தயாரிச்ச உணவை உறிஞ்சி வாழும்.
ஓ, அடுத்தவங்க சாப்பாடை திருடுதுங்களா?
சொல்லப்போனா அப்படிதான்.
சரி, இப்போ தண்டோட மாற்றூர்கள், ஸ்டெம் மாடிஃபிகேஷன்ஸை பார்க்கலாமா?
பார்க்கலாம். தண்டும் பல வேலைகளுக்காக மாறுது. முதல்ல தரைக்கு மேல இருக்கிற தண்டு மாற்றுருகள், ஏரியல் மாடிஃபிகேஷன்ஸ்.
ஏரியல்.
இதுல முக்கியமானது இலைத்தொழில் தண்டு, ஃபைலோகிளாட். சப்பாத்தி களியில பார்த்திருப்பீங்களா?
ஆமா, தட்டையா பச்சையா இருக்குமே.
அது அதோட தண்டு தான். அது இலை செய்யற ஒளிச்சேர்க்கை வேலையையும் செய்யும், தண்ணியையும் சேமிக்கும்.
அதுல இருக்கிற முட்குயில் தான் இலையோட மாற்றுரு.
ஓ, தண்டு தான் இலையா மாதிரி வேலை செய்யுதா? சூப்பர்.
ஆமா.
தரைய ஒட்டி வளர்ற தண்டுல என்ன மாற்றுருக்கள் இருக்கு? சப்பேரியல்?
தரையொட்டி தண்டின் மாற்றுருக்கள் சப்பேரியல் மாடிஃபிகேஷன்ஸ் நாலு வகை இருக்கு. ஒன்னு, வல்லாரை சென்டெல்லா ஆசியாட்டிகா மாதிரி தரையில படர்ந்து ஓடுற ஓடு தண்டு, ரன்னர்.
ரன்னர் ஓடுது.
ஆமா. ரெண்டாவது, காட்டு ஸ்ட்ராபெரி ஃப்ரெகேரியா வெஸ்கா மாதிரி வளைஞ்சு தரைய தொட்ட இடத்துல புது செடி வர்ற ஸ்டோலன்.
ஸ்டோலன்.
மூணாவது, செவ்வந்தி கிரைசாந்தமம் மாதிரி தரைக்கீழ் தண்டுல இருந்து பக்கவாட்ல கிளைச்சு மேல வர்ற தரைக்கீழ் ஓடு தண்டு அல்லது சக்கர்.
சக்கர்.
நாலாவது, ஆகாயத்தாமரை பிஸ்டியா, வெங்காயத்தாமரை ஐக்கர்னியா கிராசிபஸ் மாதிரி நீர்வாழ் தாவரங்கள்ல குட்டையா தடிச்சு கணுவிடை பகுதியோட இருக்கிற குட்டையான ஓடுதண்டு, ஆஃப்செட்.
ஆப்செட். இந்த வெங்காய தாமரை அது ரொம்ப வேகமா பரவி நீர்நிலைகளை மூடிடுமே, அது ஒரு பிரச்சனையாச்சே.
ஆமா, உங்களுக்கு தெரியுமா? வெங்காய தாமரை, அதுக்கு ஆகாய தாமரைன்னு சொல்லுவாங்க. இது உலக அளவுல ஒரு பெரிய ஆக்கிரமிப்பு களைச்செடி.
ஓ, கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஆமா. சரி, அடுத்தது தரைக்கீழ் தண்டின் மாற்றுக்கள், அண்டர் கிரவுண்ட் ஸ்டெம் மாடிஃபிகேஷன்ஸ். இது மண்ணுக்கு கீழே இருக்கும்.
அண்டர் கிரவுண்ட். இது எதுக்கு?
இது எதுக்குன்னா முக்கியமா உணவு சேமிக்கவும் வெயில் காலம் மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகளை சமாளிக்கவும் தான்.
இதுல தான் இஞ்சி, உருளைக்கிழங்கெல்லாம் வருமா?
அதேதான். இஞ்சி, ஜிங்கபர் ஆஃபிஷினாலே, மஞ்சள் கர்க்யூமா லாங்கா மாதிரி கிடைமட்டமா வளர்றது மட்ட நிலத்தண்டு, ரைசோம். இதுல கணு மொட்டு எல்லாம் இருக்கும்.
ரைசோம்.
சேனைக்கிழங்கு அமார்போஃபாலஸ், சேப்பங்கிழங்கு கொலோகேஷியா மாதிரி செங்குத்தா பருத்து வளர்றது கார்ம். உருளைக்கிழங்கு ஒரு கிழங்கு. இது தரைக்கீழ் தண்டோட நுனி பருத்து உருவாகிறது. அதுல இருக்கிற கண்கள் தான் மொட்டுகள். அது கிழங்கு, டியூபர்.
ஆமா, அந்த கண்ணுல இருந்து தான் முளைக்குமே.
ஆமா. வெங்காயம், பூண்டுல தண்டு ரொம்ப சின்னதா தட்டு மாதிரி இருக்கும். அத சுத்தி இருக்கிற சதைப்பற்றுள்ள இலைகள் தான் உணவை சேமிக்கும். இந்த அமைப்புக்கு குமிழம், பல்ப்னு பேரு. பூண்டு ஆலியம் செட்டிவம், வெங்காயத்துல ஆலியம் செப்பா தண்டு ரொம்ப சின்னதா தட்டு மாதிரி இருக்கும். அத சுத்தி இருக்கிற சதைப்பற்றுள்ள இலைகள் தான் உணவை சேமிச்சு வைக்குது.
ஓ, அப்போ வெங்காயம் தண்டு இல்ல, இலைகள் சேமிக்குதா?
ஆமா, தண்டு ரொம்ப சின்னது, இலைகள் தான் பெருசா உணவை சேமிக்குது.
அருமை. வேர், தண்டு, மாற்றுருக்கள் பார்த்தாச்சு. இப்போ கடைசியா இலைகள். இலைகள் எப்படி மாறும்? இலைகளும் பல வேலைகளுக்காக மாறுது. சப்பாத்தி கள்ளியில இலைகள் முட்களா, ஸ்பைன்ஸா மாறியிருக்குன்னு பார்த்தோம். பாதுகாப்புக்கும் நீராவி போக்கை குறைக்கவும் இது உதவுது.
சரி.
பட்டாணி, இனிப்பு பட்டாணி செடிகள்ல இலையோட பாகங்கள் சுருள் சுருளா கம்பி மாதிரி, அதாவது பற்றுக்கம்பிகள் டென்ட்ரில்ஸா மாறி இருக்கும். இது பக்கத்துல இருக்கிற செடியையோ கம்பியையோ பிடிச்சு ஏறுறதுக்கு உதவும்.
இன்னும் வித்தியாசமா ஏதாவது மாறுமா?
அகேஷியா அகேஷியா மரத்துல உண்மையான கூட்டிலை ரொம்ப சீக்கிரமா உதிர்ந்துடும். ஆனா அதோட இலை காம்பு பெட்டியோல் தட்டையா இலை மாதிரி பச்சை நிறத்துல மாறி ஒளிச்சேர்க்கை செய்யும். இதுக்கு ஃபில்லோட் ஃபைலோட்னு பேரு.
கடைசியா அந்த பூச்சி பிடிக்கிற தாவரங்கள், அதுவும் இலையோட மாற்றுருதானா?
ஆமா.
கடைசியா ரொம்ப ஆச்சரியமானது பூச்சிகளை பிடிக்கிற இலைகள், கொல்லிகள், பிச்சர்ஸ்.
பூச்சிய கொல்லுமா? ஏன் செடிகளை பூச்சிய பிடிக்குது? நான்வெஜ் செடிகளா?
அப்படி சொல்லலாம். சில தாவரங்கள் நைட்ரஜன் சத்து குறைவான மண்ணுல வளரும். அந்த சத்துக்காக பூச்சிகளை பிடிச்சு அதுல இருந்து நைட்ரஜனை எடுத்துக்கும்.
ஓ, சத்துக்காக.
ஆமா. நெப்பென்தஸ்ல இலையே ஒரு குடுவை மாதிரி மாறி அதுக்குள்ள பூச்சி விழுந்தா மூடிடும்.
குடுவ மாதிரி.
உங்களுக்கு தெரியுமா, அந்த குடுவைக்குள்ள பூச்சிய செரிக்கிற நொதிகள், என்சைம்ஸ் கூட இருக்கு. டைஜஸ்ட் பண்ணிடும்.
பயங்கரமா இருக்கு. தாவர உலகம் எவ்வளவு விசித்திரமானது, எவ்வளவு புத்திசாலித்தனமானது பாருங்க.
ஆமா மாணவர்களே, இன்னைக்கு நாம எவ்வளவு விஷயங்கள் கத்துக்கிட்டோம் பாருங்க. தாவரங்களோட இனப்பெருக்கம் பத்தி.
ஆமா, தாவரங்கள் எப்படி இனப்பெருக்கம் செய்யுது, அதோட உறுப்புகள் எப்படி மாறுதுன்னு எல்லாம்.
ஆமா, அதோட வேர், தண்டு, இலை எப்படியெல்லாம் மாறுதுன்னு கூட பார்த்தோம்.
ஆமா, வெங்காயம், இஞ்சி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் கூட தண்டுதான்னு பேசணும்.
சரிதான். முள்ளங்கி, கேரட் எல்லாம் வேரோட மாற்றம்.
அருமை. இப்போ நாம கத்துக்கிட்டதெல்லாம் எந்த அளவுக்கு மனசுல பதிஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஒரு சின்ன ஆனா ஒரு ஜாலியான ஒரு சுய மதிப்பீடு பயிற்சி செய்யலாம்.
ஓ, நல்ல ஐடியா. இது வந்து ஒரு தேர்வு மாதிரி இல்ல, நம்ம புரிதல நாமளே செக் பண்ண ஒரு வாய்ப்பு.
அதேதான். நீங்க தயாரா இருக்கீங்களா?
நிச்சயமா.
அப்போ உங்க நோட்டு புத்தகம், அப்புறம் ஒரு பேனா இல்லனா பென்சில் அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து தயாரா வச்சுக்கோங்க.
Okay, ready.
நான் இப்போ அஞ்சு கேள்வி கேட்க போறேன். ஒவ்வொரு கேள்வியா நிதானமா சொல்வேன்.
சரி.
நீங்க அந்த கேள்வியை கேட்டு அதுக்கு பதில் என்ன தோணுதோ அதை நோட்ல எழுதுங்க. நான் கேள்வி கேட்டதும் கொஞ்சம் டைம் கொடுப்பேன், அவசரமே இல்ல.
ஆமா, கேள்விய நல்லா கேட்டுட்டு பொறுமையா யோசிச்சு எழுதுங்க. இப்போதைக்கு சரியா தப்பான்னு பார்க்க வேண்டாம்.
சரிதானே? எல்லாரும் தயாரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
முதல் கேள்வி, கவனமா கேளுங்க. கேள்வி எண் ஒன்று. கருவுறுதல் நிகழ்ச்சிக்கு பிறகு மலரின் எந்த பகுதி கனியாக மாறுகிறது?
யோசிச்சு பாருங்க. பூவுல கருவுறுதல் நடந்ததும் ஒரு பகுதி பெருசாகி பழுமா மாறுமே, அது எந்த பகுதி? எழுதிட்டீங்களா? ம், அதுக்குள்ளதான் விதைகள் கூட இருக்கும். அது ஒரு சின்ன க்ளூ.
சரி, அடுத்த கேள்விக்கு போகலாம். இரண்டாவது கேள்வி. கேள்வி எண் இரண்டு.
மகரந்த தூள்கள் வந்து அமரும் சூலகத்தின் ஒட்டும் தன்மை கொண்ட நுனிப்பகுதிக்கு என்ன பெயர்? பூச்சியோ காத்தோ மகரந்த தூளை கொண்டு வரும்போது அது முதல்ல வந்து ஒட்டுற இடம் கொஞ்சம் பிசுபிசுன்னு இருக்கும்னு சொன்னோமே.
ஆமா, அந்த நுனிப்பகுதி.
அதுக்கு என்ன பெயர்? எழுதுங்க.
மகரந்த சேர்க்கைக்கு இது ரொம்ப முக்கியம்.
இப்போ மூன்றாவது கேள்வி. கேள்வி எண் மூன்று. பட்டாணி செடியானது ஆதாரத்தை பற்றி கொண்டு வளர்வதற்கு உதவும் பற்றுக்கம்பிகள் அதன் எந்த உறுப்பின் மாற்று ரூவாகும்? பட்டாணி செடியில அந்த சுருள் சுருளா இருக்கும்ல, ஏதாவது பிடிச்சு மேலே ஏறும், அந்த பற்றுக்கம்பி அது எதோட மாற்று ரூ? இலையா, தண்டா, வேரா?
ம்ம், யோசிச்சு எழுதுங்க. இது அதோட தகவமைப்பு.
சரி, அடுத்தது நான்காவது கேள்வி. கேள்வி எண் நான்கு. சேனைக்கிழங்கு மற்றும் சேப்பங்கிழங்கு ஆகியவை எந்த வகை தரை கீழ் தண்டு மாற்றுருவிற்கு எடுத்துக்காட்டு? நாம தண்டு மாற்றுருக்கள் பார்த்தோம். தரைக்கு கீழே இருக்கிறதுல பல வகை இருக்கு. அதுல சேனைக்கிழங்கும் சேப்பங்கிழங்கும் எந்த வகை?
அதுக்கு ஒரு பேர் இருக்குல்ல?
ஆமா, அந்த பேரை கேக்குறேன், யோசிச்சு எழுதுங்க.
அது வந்து உணவை சேமிக்கிறதால கொஞ்சம் பெருசா ஒழுங்கற்ற வடிவத்துல இருக்கும்.
சரி, இப்போ ஐந்தாவது கேள்வி, கடைசி கேள்வி இது.
ஓகே.
கேள்வி எண் ஐந்து. கரும்பு மற்றும் மக்காச்சோளத்தில் தரைக்கு மேலுள்ள தண்டின் கணுக்களிலிருந்து தோன்றி தாவரத்திற்கு கூடுதல் ஆதாரமளிக்கும் வேர்களின் பெயர் என்ன? கரும்பு சோளமெல்லாம் உயரமா வளரும்போது சாயாம இருக்க தண்டிலிருந்து சில வேர் மண்ணுக்குள்ள போகும் இல்லையா?
ஆமா, தரைக்கு மேல தண்டுல இருந்தே வரும்.
அந்த வேர்களுக்கு என்ன பெயர்? அதுதான் கேள்வி. எழுதுங்க. அருமை. அஞ்சு கேள்விக்கும் ஏதோ ஒரு பதில் எழுதியிருப்பீங்கன்னு நம்புறேன். எப்படி இருந்துச்சு? ரொம்ப கஷ்டமா?
இல்ல இல்ல, நாம படிச்சதுல இருந்து தானே கேட்டோம்.
ஆமா. இப்போ பதில்களை பார்க்கலாம். நீங்க எழுதுனதை நீங்களே திருத்துங்க. இல்லனா பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா மாத்திக்கோங்க.
ஆமா, இதுல நேர்மையா இருக்கிறது முக்கியம். மார்க் முக்கியம் இல்ல, நம்ம லேர்னிங் தான் முக்கியம். எங்க இன்னும் கவனம் தேவைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இது.
சரிதான். வாங்க, ஒவ்வொரு கேள்வியா மறுபடியும் சொல்லி அதுக்கான சரியான பதிலையும் ஒரு சின்ன விளக்கத்தையும் பார்க்கலாம்.
ஓகே.
உங்க பதில்களை சரி பார்த்துக்கோங்க. தப்பா இருந்தா சரியானதை நோட் பண்ணிக்கோங்க.
பண்ணிக்கலாம்.
முதல் கேள்வி, கருவுறுதல் நிகழ்ச்சிக்கு பிறகு மலரின் எந்த பகுதி கனியாக மாறுகிறது?
இதுக்கு சரியான பதில் வந்து சூர்ப்பை, அதாவது ஓவரி. பூல கீழே பருத்திருக்கிற பகுதி, அதுதான் பழமா மாறும். உள்ள இருக்கிற சூழ்கள் விதையா மாறும். உங்க பதில் சூர்ப்பைனா சரி போட்டுக்கோங்க.
ஓகே. அடுத்து ரெண்டாவது கேள்வி. மகரந்த தூள்கள் வந்து அமரும் சூலகத்தின் ஒட்டும் தன்மை கொண்ட நுனிப்பகுதிக்கு என்ன பெயர்?
இது வந்து சூலக முடி, அதாவது ஸ்டிக்மா. சூலகத்தோட நுனியில இருக்கும். அங்கதான் மகரந்தத்தூள் வந்து ஒட்டிக்கும். சூலக முடின்னு எழுதியிருந்தா அதுவும் சரி.
அருமை. இப்போ மூணாவது கேள்வி.
பட்டாணி செடியானது ஆதாரத்தை பற்றி கொண்டு வளர்வதற்கு உதவும் பற்று கம்பிகள் அதன் எந்த உறுப்பின் மாற்றுருவாகும்?
இதுக்கு பதில் இலையின் மாற்றுரு, லீஃப் மாடிஃபிகேஷன். பட்டாணில இலையோட பகுதி தான் அந்த பற்று கம்பியா மாறியிருக்கு, ஏறி வளர்றதுக்கு உதவுது. இலை அல்லது இலையின் மாற்றுருன்னு எழுதியிருந்தா கரெக்ட்.
நாலாவது கேள்வி. சேனைக்கிழங்கு மற்றும் சேப்பங்கிழங்கு ஆகியவை எந்த வகை தரைக்கீழ் தண்டு மாற்றுருவிற்கு எடுத்துக்காட்டு?
ஆ இதுக்கு சரியான பதில் கந்தம், காம். நாம மட்ட நில தண்டு, கிழங்கு, குமிழம், கந்தம்னு பார்த்தோம்ல, இதுல சேனைக்கிழங்கும் சேப்பங்கிழங்கும் கந்தம் வகையைச் சேர்ந்தது. கந்தம்னு எழுதியிருக்கீங்களா? சூப்பர்.
கடைசியா ஐந்தாவது கேள்வி. கரும்பு மற்றும் மக்காச்சோளத்தில் தரைக்கு மேலுள்ள தண்டின் கணுக்களிலிருந்து தோன்றி தாவரத்திற்கு கூடுதல் ஆதாரம் அளிக்கும் வேர்களின் பெயர் என்ன?
இந்த பேரு முட்டு வேர்கள், ஸ்டில்ட் ரூட்ஸ். தரைக்கு மேல தண்டுலந்து வந்து மண்ணுக்குள்ள போய் அந்த செடிக்கு ஒரு முட்டு மாதிரி சப்போர்ட் கொடுக்கும். அதனால முட்டு வேர்கள். முட்டு வேர்கள் தான் சரியான பதில்.
மிகச்சரி. ஓகே, இப்போ எல்லா பதில்களையும் செக் பண்ணிருப்பீங்க.
ஆமா.
எப்படி இருந்துச்சு உங்க ஸ்கோர்? அஞ்சுக்கு அஞ்சு வாங்கியிருந்தா ரொம்ப ரொம்ப பாராட்டுகள். நீங்க பாடத்தை நல்லா கவனிச்சிருக்கீங்க.
அப்படி இல்லாம ஒரு சிலது தவறா இருந்தாலோ இல்ல மார்க் கம்மியா இருந்தாலும் அத பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க.
ஆமா, நிச்சயமா.
எது சரியோ அது உங்க பலம், எது தவறோ அந்த இடத்த மட்டும் திரும்ப ஒரு தடவை படிச்சு பாத்துக்கோங்க. அவ்வளவுதான், உங்க புரிதல் இன்னும் பெட்டரா ஆகும்.
கரெக்ட். கத்துக்கிறதுங்கிறது ஒரு தொடர் பயணம் தானே. சின்ன சின்ன தவறுகள் வரத்தான் செய்யும். அதிலிருந்து கத்துக்கிறது தான் முக்கியம். நீங்க ஆர்வமா இதுல கலந்துகிட்டதுக்கு வாழ்த்துக்கள்.
இந்த ஆர்வம் எப்பவும் இருக்கட்டும். பாடத்துல படிக்கிறத நம்மள சுத்தி இருக்கிற இயற்கையோட ஒப்பிட்டு பாருங்க.
ஆமா, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சரி, இந்த கலந்துரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க சிந்தனைக்கு ஒரு சின்ன வேலை கொடுக்கலாமா?
ஓ, சொல்லுங்க.
நாம இப்போ இந்த மாற்றுருக்கள் பத்தி பேசணும்ல, பற்றுக்கம்பி, முட்டுவேர், கந்தம்னு. இது மாதிரி உங்க ஏரியாவுல, உங்க வீட்டு பக்கத்துல, இல்ல ஸ்கூல் போற வழியில நீங்க பாக்குற செடி கொடிகள்ல ஏதாவது வித்தியாசமான அமைப்புகள் அதோட வேர்லயோ தண்டுலயோ இலையிலையோ கவனிச்சிருக்கீங்களா?
ஆமா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல தோட்டத்துல இருக்கிற செடிகளை இனிமேல் சும்மா பார்க்காதீங்க. கொஞ்சம் உன்னிப்பா கவனிங்க. அதுல ஏதாவது மாற்றுருக்கள் தெரியுதான்னு பாருங்க.
ஆமா, அது ஒரு நல்ல பயிற்சி. சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சிங்களேன். தாவரங்கள் இந்த மாதிரி தங்களை மாத்திக்காம ஒரே மாதிரி இருந்திருந்தா எல்லா இடத்துலயும் அதால வாழ முடிஞ்சிருக்குமா?
ம், கஷ்டம்தான்.
பாலைவனத்திலயும் சதுப்பு நிலத்திலயும் மலை மேலையும் இவ்ளோ செடிகள் வளர்ந்திருக்குமா? யோசிச்சு பாருங்க.
இது ஒரு அருமையான கேள்வி. இதோட இந்த கலந்துரையாடலை நிறைவு செய்யலாம். மீண்டும் அடுத்த கலந்துரையாடலில் சந்திப்போம். இது உங்கள் chalkpiece diary.